இன்னைக்கு இந்த தேசத்துல எவ்வளோ பஞ்சம் இருக்கும், போராட்டம் இருக்கும், இந்த தேசத்துல ஒன்றும் இல்லாத சூழ்நிலைகள் உருவாகி இருக்கும். ஆனா ஒன்று மட்டும் நிச்சயம், தேவ ஜனங்களுடைய பொருளாதாரத்தை கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராகவே இருக்கிறார். நான் பார்த்திருக்கிறேன், வேதத்துல ஆண்டவர் செய்கிற மிகப்பெரிய காரியங்கள்ல ஒன்று என்ன தெரியுமா? தேசம் பஞ்சத்தில் இருந்தாலும் எலியாவுக்கு சில காகங்களை கர்த்தர் ஏற்பாடு பண்ணி வைத்திருப்பார். பஞ்சம் கொடிதாய் மாறினாலும் ஒரு சாரிபாத் விதவையின் வீட்டை கர்த்தர் தயார் பண்ணி வச்சிருப்பார். அது கர்த்தர் நமக்கு செய்யறது. இப்பவும் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு என்று ஒன்றுத்தையும் ஆயத்தம் பண்ணலையாமா. ஆனா வசனம் சொல்லுது, கர்த்தர் அவர்களுக்கு வெள்ளியும் பொன்னையும் கொடுக்கும்படி எகிப்தியர் கண்களிலே தயவு பாராட்டினார்னு வசனம் சொல்லுது. ஒரு தேசம் உருவாகும் போது பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். அந்த தேசத்தினுடைய பொருளாதாரம் வெரி இம்பார்ட்டன்ட். எக்கானமி ரொம்ப கண்டிஷன் பேடாக இருந்துச்சுன்னா தேசமே அவுட். இப்போ என்ன நடக்குது? இஸ்ரவேலுங்கிற தேசத்தை உருவாக்கும் போது ஆண்டவர் ஃபர்ஸ்ட் எக்கானமியை ஸ்ட்ராங் பண்றார். மொத்த எக்கானமியும் கொடுக்குறார் கையில. இந்த முழு எக்கானமியும் கையில கொடுத்து தேசத்தை ஸ்ட்ராங் பண்றார். பாருங்க எப்படி பாருங்க. அதாவது ஒரு தேசம் விடுதலையானா கூட அந்த எக்கானமியை ஸ்ட்ராங் பண்றதுக்கு 10 வருஷம் ஆகும். 5 வருஷ திட்டங்கள் போடுவாங்க, 10 வருஷ திட்டங்கள் போடுவாங்க. போட்டு எக்கானமியை போட்டு வரியை போட்டு அதை போட்டு எப்படி வாங்கலாம், இதெல்லாம் நடக்கும். ஒரு தேசத்தை ஒரு நாடு விடுதலையாக்கிட்டு போகுது அப்படின்னு சொன்னா, விடுதலை கொடுத்துட்டு போகுதுன்னா அந்த நாடு போகும்போது எவ்வளோக்கு எவ்வளோ சுரண்டிக்கிட்டு போகுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சுரண்டிட்டு போயிடும். அங்கிருந்து வெள்ளைக்காரங்க இங்கேருந்து போகும்போது தங்களால் இயன்ற அளவு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போயிட்டாங்கன்னு பார்க்கிறோம். எல்லா நாடும் அப்படித்தான். விடுதலை கொடுக்கும்போது அங்கே இருக்கிற எல்லா வளங்களையும் எடுத்துக்கிட்டு தங்கள் நாட்டுக்கு போயிடுவாங்க. அப்போ அந்த விடப்படுகிற நாடு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா பஞ்சமாயும் பசியாயும் அதுக்கப்புறம் அதை உருவாக்குறதுக்கு 10 வருஷம் 15 வருஷம் ஆகும். அவங்களே சொல்லுவாங்க, அடிமைத்தனத்தில் இருந்தோம், நம்ம தேறி வர்றதுக்கு 10 வருஷம் 15 வருஷம் ஆகும்னு சொல்லுவாங்க. உண்மை, அதுதான் உண்மையும் கூட. ஆனால் இங்கே என்ன நடக்குது தெரியுமா? இவங்க அடிமைத்தனத்தை விடுதலை ஆகுறாங்க. விடுதலை ஆகிற நாடு, விடுதலை கொடுக்கிற நாடு அடிமைகளுக்கு பொருளாதாரத்தை ஸ்ட்ராங் பண்ணி அனுப்புது. வசனம் சொல்லுது, கர்த்தர் அவர்கள் கண்களிலே தயவு பாராட்டினார். அதை ஆண்டவர் செய்வதற்கு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். உலகம் இன்னைக்கு பொருளாதார வீக், 2 வருஷம் இன்னும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. அடுத்த வருஷம் மிகப்பெரிய பஞ்சம் வரும்னு சொல்றாங்க. எல்லாம் உண்மைதான். ஆனாலும் அடிமைத்தனத்திலிருந்து திறந்த வாசலை கட்டளையிட்டிருக்கிற ஆண்டவர் உங்களுடைய என்னுடைய எக்கானமியை ஸ்ட்ராங் பண்ணுவதற்கு வல்லமையுள்ள தேவனாகவே இருக்கிறார். திருப்பியும் சொல்றேன், நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண முடியும். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்துக்கு அனுப்பும் போது வெறுங்கையை அனுப்புகிறது இல்லை. கர்த்தர் திறந்த வாசலை கட்டளையிடும் போது வெறுங்கையை அனுப்புகிறது இல்லை. நோவாவுக்கு ஆண்டவர் பேழையை திறக்கிறார், திறந்து வெளியே கொண்டு வரார். இப்போ என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு வருஷம் எல்லாம் செத்து போயிட்டாங்க. நியாயமா எல்லா இடத்துலையும் டெட் பாடி இருந்திருக்கணும். கர்த்தர் அதை கிளியர் பண்ணியிருப்பார் நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா தண்ணி எல்லாம் வத்தி போயிருச்சு. ஏறக்குறைய 100 கோடி பேர் ஜனங்க இருந்திருக்கிறாங்கன்னு ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. 100 கோடி பேர் செத்து போனால் அந்த உலகத்தினுடைய டெட் பாடிஸ் எப்படி இருக்கும்? ஒரு வருஷம் எல்லாம் டிகே ஆகி எல்லாம் போய் தண்ணி வத்தி போய் தண்ணி எல்லாம் போச்சு. இப்போ என்ன இருக்கும் நாட்டில் யோசிச்சு பாருங்க. 100% பொருளாதாரம் ஒன்றுமே இருக்காது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் பலுகி பெருகுங்கள், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்றார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் அதுதான். கர்த்தர் வனாந்தரத்தில் ஒரு வாசலை திறக்கும் போது நம்ம கண்ணுக்கு முன்னாடி வனாந்தரம் தான் இருக்குது.
ஜனங்க இஸ்ரவேல் ஜனங்களை அனுப்பும் போது வனாந்தரம் தான் இருக்குது. ஆனா சொல்றாரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேங்கிறார். அதான் நடக்குது. என்ன ஒரு பெரிய ஆச்சரியம், நோவா வெளியே வந்து பார்த்தா உலகமே வனாந்தரம், மொத்தம் அவுட், மொத்தம் அழிஞ்சு போச்சு. இப்போ என்ன, இவர் எங்க போய் விதை விதைப்பாரு, எங்க போய் அவர் வந்து பயிர் வைப்பார்? யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு பயிர் வச்சா கூட திருப்பி 6 மாசம் ஆகும் விளைஞ்சு வந்து சாப்பிட்றதுக்கு. கர்த்தர் சொல்றாரு, நீ இன்னிலிருந்து மிருகத்தை நீ சாப்பிடு, நான் வெஜிடேரியன் சாப்பிடு, பலுகி பெருகு. ஆண்டவர் கொடுக்குறாரு பாருங்க, வெஜிடேரியனை விட்டுட்டு நான் வெஜிடேரியனுக்கு மாத்துறாரு. அதை விட பெஸ்ட் ஃபுட்டை கொடுக்க ஆரம்பிக்கிறார், காஸ்ட்லி ஃபுட்டை கொடுக்க ஆரம்பிக்கிறார். இன்னைக்கும் வெஜ்ஜை விட நான்வெஜ் காஸ்ட்லி தான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிறபடி. அதை விட காஸ்ட்லியஸ்ட் ஃபுட், ஸ்ட்ரென்த் அதிகமான ஃபுட் ஆண்டவர் கையில் கொடுக்குறாரு. கொடுத்து சொல்றாரு, இதை சாப்பிடு. ஆண்டவரே, உலகமே வனாந்தரத்தில் இருக்குது, உலகமே வனாந்தரத்தில் இருந்தாலும் உன்னை நான் அபிரதமாய் ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறேன். நார்மல் ஃபுட், அதான் சொல்லுவாங்க, எலியாவுக்கு காக்கா சாப்பாடு கொண்டு வந்துச்சுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்பத்தையும் இறைச்சியும் கொண்டு வந்ததுன்னு சொல்றாங்கல்ல. அப்பமும் இறைச்சியும் எப்படிப்பட்ட சாப்பாடான்னு தெரியுமா? ஒரு கமெண்ட்ரி எழுதியிருக்கிறாங்க, கிங்ஸ் ஃபுட்டாமா அது. அன்னைக்கு பஞ்சத்தில், அன்னைக்கு தேசம் பஞ்சத்தில் போய் கொண்டு இருக்கிற போது காலகட்டத்தில் ஒரு யார் வீட்டில் உட்காந்து அப்பமும் இறைச்சியும் சாப்பிடுவாங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ராஜா வீட்டில் மட்டும்தான் இறைச்சியும் அப்பமும் கிடைக்குமா. மற்றவங்க வீட்டில் ஒரு அப்பம் கூட கிடைக்காது. சாரிபாத் விதவின் வீட்டில் ஒரு அப்பம் தான் இருந்துச்சு. நார்மலாக ஒரு அப்பம் தான் கிடைக்குமா, ஒரு சின்ன காய், இவ்வளோதான் இருக்கிறத சமைச்சு கஞ்சி காய்ச்சி குடிக்கிற காலம். அந்த காலத்தில் எலியாவுக்கு சாப்பாடு எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, அப்பமும் இறைச்சியும், த கிங்ஸ் ஃபுட்டாமா அது. அதைத்தான் ஆண்டவர் திருப்பி நமக்கு சொல்றாரு, உனக்கு முன்பாக வனாந்தரம் இருக்கும், ஆனா நான் வாசலை திறக்கும் போது உனக்கு கிங்ஸ் ஃபுட்டை நான் தருவதற்கு வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறேன். நான் இந்த 6 மாசமும் சொல்லுவேன், தைரியமாய் சொல்லுவேன், உலகம் முழுவதும் வனாந்தரம், உலகம் முழுவதும் வாதை, எகிப்தியருடைய கூக்குரல் எல்லா வீட்டிலும் கேட்க மட்டும்படி எல்லா தேசத்திலும் கூக்குரல், பிணங்களை புதைப்பதற்கு வழி இல்லாமல் பல நாடுகள் அள்ளி கொண்டு போய் குழி தோண்டி புதைச்ச காலம். அவைகளுக்கு நடுவிலே உன்னையும் என்னையும் கர்த்தர் கிங்ஸ் ஃபுட் கொடுத்து ஆசீர்வாதி. கர்த்தருடைய கரம் அப்படி ஒரு பலத்த கரமாக இருந்தது. அந்த தேவன் தான் இன்னைக்கு உங்களை என்னையும் பார்த்து சொல்றாரு, நான் வாசலை திறந்திருக்கிறேன், தைரியமாய் போ, உனக்கு முன்பாக ஒருவரும் நிற்பதில்லை, உன்னுடைய பொருளாதாரத்தை உன்னுடைய எக்கானமியை நான் ஆசீர்வதிப்பதற்கு வல்லமையுள்ள தேவனாகவே இருக்கிறேன். கர்த்தர் கொடுக்கிற ரெண்டாவது வாக்குத்தத்தம், தைரியமா போங்க. ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாசம் ஆசீர்வாதமாக நமக்கு இருக்க போகிறது. எப்படி? ஹெவன்லி பிளெஸிங்ஸ். உலகம் பஞ்சத்தில் இருக்கும், ஆனா தேவனுடைய ஆசீர்வாதம் கையில் இருக்க போகுது. யாருக்கு? தேவன் விடுதலையாக்குற ஜனங்களுக்கு, வாசலை திறக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறதான மிக முக்கியமான வாக்குத்தத்தம்.